ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறவரு உண்மையை பேசுறதுக்கு அஞ்சாத வீரர், செய்தித்துறையுடைய புரட்சியாளர், The Hindu அப்படிங்கிற பத்திரிகையுடைய தந்தை, சுதந்திரத்திற்காக போராடியவர்களோட முன்னோடி. அவரை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா G Subramania Iyer. அவரை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். G Subramania Iyer இவருடைய பெற்றோர் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கணபதி தீட்சிதர். இவர் தான் இவருடைய பெற்றோர். இவர் வந்து முன்ஷிப் கோர்ட்ல வந்து வழக்கறிஞரா வேலை செஞ்சிருக்காரு. இவருடைய தாய் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்மாம்பாள் அப்படிங்கிறதா இவருடைய தாய் பேர். இவருடைய ஊரு தஞ்சாவூர்ல இருக்க திருவையாறு அப்படிங்கிறதா இவருடைய ஊர். அடுத்து இவர் பிறந்தது ஜனவரி 19 1855 தான் பிறந்திருக்காரு. இவர் இறந்தது ஏப்ரல் 18 1966 தான் இவர் இறந்திருக்காரு. இவரை கணபதி தீட்சிதர் சுப்பிரமணிய ஐயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய மனைவி பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனாட்சி அம்மாள். இவங்க தான் இவருடைய மனைவி பேர். இவருக்கு ஒரு சிறப்பு பேர் இருக்கு. இவரு தமிழ் இதழியல் துறையுடைய தந்தை அப்படின்னு சொல்றாங்க. இதை TNPSC எக்ஸாம்ல கேட்கலாம். எப்படின்னா தமிழ் இதழியல் துறையுடைய தந்தை யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். அடுத்து இவருடைய பள்ளி படிப்பை இவர் தஞ்சாவூர்ல தான் முடிச்சிருக்காரு. இவரு நிறைய பள்ளிகள்லயும் கல்லூரிகள்லயும் ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்காரு. இவரு பச்சையப்பன் கல்லூரிலையும் ஆசிரியரா பணிபுரிஞ்சிருக்காரு. இவரு 10 வருஷமா திருவல்லிக்கேணி அப்படிங்கிற ஊர்ல உயர்நிலை பள்ளியில தலைமை ஆசிரியரா பதவி ஏற்றிருக்காரு. அடுத்து இவரோட தொழில்கள்லாம் என்ன அப்படின்னு தான் பார்க்க போறோம். இவர் ஒரு விரிவுரையாளர், இதழியாளர், தொழில் முனைவோர், விடுதலை போராட்ட வீரர், சமூக சீர்திருத்தவாதி. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு ஆசிரியரும். அடுத்து இவர் ஏற்படுத்திய அமைப்புகளை பத்தி தான் பார்க்க போறோம். இவர் 1884ல மெட்ராஸ் மகாஜன சபையை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. இவர் இதை நிறுவியர்கள்ல யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா G Subramania Iyer, ஆனந்தா சார்லு, ரங்கையா. இவங்க 3 பேரும் தான் இந்த அமைப்பை வந்து நிறுவியிருக்காங்க. அடுத்து இவருடைய சமூக பணிகளை பத்தா பார்க்க போறோம். இவரு சாதி மத வேற்றுமை வந்து எதிர்த்திருக்காரு. சமூக சீர்திருத்தத்திற்காக பாடுபட்டவர்கள இவரு ஒருத்தர். பாலிய விவாகத்தை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன பாலிய விவாகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சின்ன வயசுல திருமணம் செய்யறத தடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து இவரு விதவை திருமணத்தை ஆதரிச்சிருக்காரு. தேவதாசி முறையை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாதி ஒற்றுமைக்காகவும் ஆதரிச்சிருக்காரு. 1891ல மெட்ராஸ் இந்து விதவைகள் மறுமண சங்கத்தையும் நிறுவியிருக்காரு.
இவர் 1889ல தன்னுடைய மகளுக்கு மறுமணம் செஞ்சு விதவை மறுமணத்தை வந்து ஆதரிச்சிருக்காரு. 1885ல பம்பாயில முதல் காங்கிரஸ் மாநாட்டுக்கு முதல் தீர்மானத்தையும் கொண்டு வந்திருக்காரு. இந்த தீர்மானம் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாநாட்டை நடத்தியிருக்காங்க. அடுத்து இவருடைய இதழ்களை பத்தி தான் பார்க்க போறோம். 1878ல The Hindu அப்படிங்கிற செய்தித்தாளை இவருடைய நண்பர்களுடன் சேர்ந்து இவர் வந்து ஏற்றிருப்பாரு. அடுத்து 1882ல சுதேச மித்ரர் வந்து நிறுவியிருப்பாரு. அதுக்கப்புறம் 1891ல சுதேச மித்ரன் அப்படிங்கிற செய்தித்தாள் வந்து தேசிய பருவ இதழாவும் மாறியிருக்கு. சுதேச மித்ரன் அப்படிங்கிற செய்தித்தாளை ஒரு நாளிதழா 1899ல வந்து வெளியிட்டிருக்காரு. யுனைடெட் இந்தியா அப்படிங்கிற இதுல 1902ல வந்து நிறுவியிருக்காங்க. இந்த மாதிரி சீர்திருத்தவாதிகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா MAYILIRAGU ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.